வசியம் மற்றும் ஆகர்ஷணம். வசியம்னா என்ன, ஆகர்ஷணம்னா என்ன அப்படின்னு தெரியுமா? வசியம் அப்படிங்கிறது தன்பால் ஒரு விஷயத்தை ஈர்க்கிறதுன்னு அர்த்தம். ஆகர்ஷணம் அப்படிங்கிறது உண்மையை சொல்லணும்னா அதை அபகரிக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சோ ஒரு சிலருக்கு வந்து நிறைய மக்கள் தொடர்புகள் இருக்கும். ஆனா அந்த மக்கள் தொடர்புகளை வச்சு பத்து பைசா பிரயோஜனம் இருக்காது. ஆனா ஒரு சிலருக்கு மக்கள் தொடர்புகள் ரொம்ப கம்மியா இருக்கும், ஆனா பொருளாதாரத்துல நல்ல ஒரு நிலையில இருப்பாங்க. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இந்த நபர்கிட்ட வசியம் இருக்கு ஆனா ஆகர்ஷணம் இல்ல. இன்னொரு நபர்கிட்ட ஆகர்ஷணம் இருக்கு ஆனா வசியம் இல்லை. ஆனா வசியமும் ஆகர்ஷணமும் சேர்ந்து உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில பல வெற்றிகளை நீங்க பெற முடியும். சோ வசியத்திற்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல பௌர்ணமி மற்றும் வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாள்ல எதனால நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அந்த நாள்ல நம்ம குளிக்கக்கூடிய நீர்ல பசுமஞ்சளை போட்டு குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வசியம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஆகர்ஷணம் வேணும் அப்படின்னா அந்த ம அந்த தண்ணியுடன் சேர்ந்து நான் ஒரு மந்திரம் உங்களுக்கு தரேன். அந்த மந்திரத்தை நீங்க சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆகர்ஷணம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஆகர்ஷண மந்திரம் வேணும் அப்படின்னா மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானே பர்சனலா உங்களுக்கு மெசேஜ் பண்றேன். நன்றி, நல்வாழ்த்துக்கள்.